வைத்தறிச்சல், இவ்வளவு பேர் சேர்ந்துட்டாங்களே, இந்து ஓட் பேங்க் சேருதே அப்படிங்கிற பயம் இன்னைக்கு.
அதுதான் இந்து ஓட் பேங்க் மட்டும்தான் முருகர் மாநாடு.
இந்து ஓட் பேங்க்.
இந்துக்களை ஒன்றிணைக்கணும், மதசார்பின்மை எல்லாம் கிடையாது. இந்து ராஷ்டிரம், இந்துக்களை ஒன்றிணைத்து நமக்கானதை கொண்டு வரணும்.
மதசார்பின்மை என்றால் என்ன? மதசார்பின்மை என்றால் என்ன சொல்லுங்க? மதசார்பின்மை என்றால் என்ன சொல்லுங்க?
மதசார்பின்மைனா நீங்க பண்றீங்க இல்லையா, அதாவது கிறிஸ்டியன்னா இப்படிதான், இப்படி முஸ்லீம்னா இப்படிதான்னு, எந்த சார்பும் ஏற்றத்தாழ்வும் இல்லாம எல்லாரும் ஈக்குவல்ங்கிறத மதசார்பின்மை.
மதசார்பின்மை என்றால் அரசாங்கத்தின்படி எல்லாரும் ஈக்குவல், ஈக்குவல். ஆனா அப்படியா நடக்குது இப்போ? ஈக்குவலா நடக்குதா? இல்ல.
நீங்க நடத்தின மாநாடு ஈக்குவலா இருந்துச்சா?
முதல்ல மதசார்பின்மை நீங்க அதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. நானு ஈக்குவலா இருக்கா?
அதான் சொல்றேன், எல்லாரும் ஈக்குவாலிட்டி. ஆனா நீங்க அவங்க தரப்பு வைபண்றீங்க.
நடைமுறையில் இல்லையே, நடைமுறையில ஈக்குவாலிட்டி இல்ல. அதனாலதான் இன்றைக்கு நாங்கள் குரல் கொடுக்க துவங்கி இருக்கிறோம். முன்ன மாதிரி இந்துக்கள் அழுதுகிட்டே கீழே கடங்க அப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க எங்களை இந்துக்களை. நாங்கள் அப்படி இருக்க தயாராக இல்லை. இனிமேல் நாங்கள் குரல் கொடுப்போம்.
90% இந்துக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. ஏன் இந்துக்களுக்கு ஒரு துரோகம் பண்றாரு? 3000க்கு மேற்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க இந்து சமய அறநிலையத்துறை.
அது அவங்க வேலையா? அறநிலையத்துறையின் வேலையாது? அரசாங்கத்தின் கிடையாது.
இல்லையா? அப்போ
HRNC சட்டத்தை படித்து விட்டு வந்து சொல்லுங்கள். அரசாங்கத்தின் வேலை அதுவல்ல. அறநிலை கும்பாபிஷேகம் பண்ற, கல்யாண மண்டபம் கட்டுற, கோயில் காசுல இருந்து எடுத்து கல்லூரி கட்டுற, அதெல்லாம் அவங்க வேலை இல்ல.
பண்ணுனா இந்து ஓட் பேங்க் அவங்க பக்கம் போயிரும் பயப்படுறீங்களோ?
அதெல்லாம் அவங்க இல்ல. இத பாருங்க, உங்களுக்கு என்ன வேலையோ சட்டத்திட்டங்களின் படி உங்களுக்கு என்ன வேலையோ அதை செய்யுங்கள். எதுக்காக கபாலீஸ்வரனுடைய காசை எடுத்து கொளத்தூரில் கல்லூரி?